சென்னீர்குப்பம் அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் சூரசம்ஹார விழா பக்தர்கள் வெள்ளத்தில் நீந்தி சென்று சூரபத்மனை வதம் செய்த ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி. திருவள்ளூர் மாவட்டம் பூந்தமல்லி அருகில் உள்ள சென்னீர்குப்பம் அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலில் மகா கந்தசஷ்டி பிரம்மோற்சவ திருவிழாவில் 6வது நாளான அக்டோபர் 27ஆம் தேதி அன்று மாலை சூரசம்ஹார நிகழ்ச்சி கோலாகலமாக நடைபெற்றது. 10 நாட்கள் நடைபெறும் கந்தசஷ்டி பிரம்மோற்சவ விழாவினை அருள்மிகு வள்ளி தேவசேனா சமேத ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி திருக்கோவிலின் அறங்காவலர் குழு தலைவர் பிரகாஷ், அறங்காவலர் குழு உறுப்பினர்கள் தோகை சுப்பிரமணியன், ஜெயசெல்வி ராஜ்குமார் மற்றும் உபயதாரர்கள், கிராம மக்கள், பக்தர்கள் ஆகியோர் சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தனர். மகா கந்தசஷ்டி பிரம்மோற்சவ விழாவின் 6வது நாள் அக்டோபர் 27ஆம் தேதியன்று காலை மூலவரான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமிக்கு உபயதாரர் அண்ணாமலை செட்டியார் குடும்பத்தினர் ஏற்பாட்டில் சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து பழனி நாயக்கர் குடும்பத்தினர் சார்பில் யாக வேள்வி, சிறப்பு பூஜை, கேடய உற்சவம் நடைபெற்றது. மதியம் மூலவருக்கு உச்சகால அபிஷேகம் மற்றும் மாலை யாக வேள்வி பூஜை உபயதாரர் கீவனூர் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் கவிதா விநாயகம் குடும்பத்தினர் சார்பில் சிறப்பாக நடைபெற்றது. உபயதாரர் பழனி நாயக்கர் குடும்பத்தினர் சார்பில் மாலை மூலவருக்கு சிறப்பு அபிஷேகம், சூரசம்ஹாரம் நிகழ்ச்சி, திருவீதி உலா சிறப்பாக நடைபெற்றது. மாலை நடைபெற்ற சூரசம்ஹார நிகழ்ச்சியில் அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி கையில் வேலுடன் எழுந்தருளி சூரபத்மனை வதம் செய்ய ஆலயத்திலிருந்து ஒய்யார நடனமாடி புறப்பட்டார். ஆலயம் எதிரே நடைபெற்ற சூரசம்ஹார நிகழ்ச்சியில் சூரபத்மன் பல அவதாரங்களை எடுத்து முருகப்பெருமானிடம் போரிடும் நிகழ்வு நடைபெற்றது. இதில் பல அவதாரங்கள் எடுத்து போரிட்ட சூரபத்மனை அருள்மிகு சுப்பிரமணிய சுவாமி பார்வதி தாய் தந்த வெற்றி வேலால் வதம் செய்த அரிய நிகழ்வு சிறப்பாக நடைபெற்றது. சூரசம்ஹார நிகழ்ச்சியில் மக்கள் வெள்ளத்தில் முருகப்பெருமான் நீந்தி சென்று சூரபத்மனை வதம் செய்த காட்சி பக்தர்களிடையே பெரும் பரவசத்தை ஏற்படுத்தியது. அன்று இரவு உற்சவ மூர்த்தியான ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமி சிறப்பு அலங்காரத்துடன் மயில் வாகனத்தில் எழுந்தருளி நாதஸ்வரம் தவில் இசைக்கு ஒய்யார நடனமாடி ஆலயத்திலிருந்து திருவீதி உலா புறப்பட்டார். வான வேடிக்கைகள், பட்டாசுகள் வெடிக்க நாதஸ்வரம், தவில் இசை முழங்க மயில் வாகனத்தில் திருவீதி உலா சென்ற அருள்மிகு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை அப்பகுதி வாழ் மக்கள் தேங்காய், பூ, பழம் கொண்டு தீப ஆராதனை செய்து வழிபட்டனர். மகா கந்த சஷ்டி பிரம்மோற்சவ விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு ஸ்ரீ சுப்பிரமணிய சுவாமியை வழிபட்டனர். இதில் கலந்து கொண்ட பக்தர்கள் அனைவருக்கும் சுவாமியின் அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது.
பிரம்மா பிரம்மா சிவோமே அசோவாயுவாம் பூஜை பிரதயாமி. ஓம் விஸ்வநாதேவி.
நிகழ்ச்சி, நடன நிகழ்ச்சி இந்த ஸ்ரீவாதம் தாங்கிகளாலே நடத்தப்படுகிறது. இதனோடு வீதிக்கு வருகிறோம். பெருமானை சூரசம்ஹாரம் செய்வதற்கான வெற்றி வேலை தாங்கி வந்து கொண்டிருக்கிறார்கள். வெற்றி வேல்
நடைபெற இருக்கின்றது. பொதுமக்கள்லாம் தெருவில் போய் அப்பதான் நீங்க பார்க்க முடியும். ரோட்ல நிக்கிற யாருமே நீங்க சூரனை பார்க்க முடியாது. சம்ஹார நிகழ்ச்சி போங்க, உள்ள போங்க, உள்ள போங்க. இதோ முருகர் வந்துவிட்டார், முருகர் வந்துவிட்டார். சூரனை வதம் செய்ய முருகப்பெருமான் வந்து கொண்டிருக்கிறார்.
வெற்றிவேல் முருகனுக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, கந்தனுக்கு, சரவணனுக்கு, சத்தியநாதனுக்கு, சரவணனுக்கு, கந்தனுக்கு, ஆறுமுகமுருகனுக்கு, வெள்ளிக்காரனுக்கு, அரோகரா, கந்தனுக்கு, முருகனுக்கு, சாமிமுருகனுக்கு, அழகுக்கு, ஆனக்குளமுருகனுக்கு, பழமுதிர்ச்சோலைக்கு, சாமிமலைக்கு, மருதமலைக்கு, வெற்றிவேல் முருகனுக்கு, வேலவனுக்கு, கந்தனுக்கு, சாமிமுருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு.
சூரனை சம்ஹாரம் பண்ண முருகன் வந்துட்டு இருக்காரு. தெருவில் நிற்கக்கூடிய மக்கள் பூரா உள்ளுக்கு போங்க. அந்த வீதியை ஃபுல்லா சூர சம்ஹாரம்.
தயவு செய்து இந்த குழந்தைகளுடைய கெட்ட குணங்கள் எல்லாம் ஒழித்து நல்ல குணங்களை உருவாக்குவதற்கு உருவாக்கப்பட்டதுதான் சூரசம்ஹாரம். பெரியவர்களே, தாய்மார்களே, சூரசம்ஹாரம் நடைபெற இருக்கும் போது
ரெண்டு பக்கம் நிக்கிறோம்.
வருக வருக.
கஜமுகாசூரன் வந்து கொண்டிருக்கிறான்.
வெற்றிவேல் முருகனுக்கு
புறப்பட்டு விட்டது. வீரவே
ஏற்றபடி.
இடையூறு இல்லாத இங்கே வீதி தேடி வருமாறு கேட்டுக் கொள்கிறோம். இந்த
ஒரு அரசனை போயிட்டான்னு நினைக்கிறாங்க. அந்த அரசன்
நன்றாக நடந்து கொண்டிருக்கிறார். இதே சொல்லுவாங்க, முருகனுக்கு பொங்கலுக்கு ஏன் பொங்கலுக்கும் மேலானது சொல்லுகிறது என்று பார்க்கிறோம். இதோ அசுரன் ஒருவன் சூரபத்மனுக்கு ஞானம் உண்டாக இருக்கிறது. ஞானத்தை தருவதற்காகவே பெருங்கருணை பேராளனாக விளங்கக்கூடிய முருகப்பெருமான் இந்த நிகழ்ச்சிக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். காண கிடைக்காத காட்சி, வாழ்க்கையில் ஒரு முறையே கிடைக்கும்படியான திருக்காட்சி இன்றைக்கு கொண்டிருக்கிறது என்று நினைக்கிறோம். கைலாய வாக்கியம் இடைவிடாது முழங்கிக் கொண்டிருக்கிறது. சங்குகள் அங்கே முழக்கமிடுகின்றன, பூத கொம்புகள் முழங்குகின்றன. நவீரர்களாகிய 9 குமாரர்.
காட்டி அவனுக்கு பேரருள் புரிகிறார். அந்த முருகப்பெருமானுக்கு
<laughs>
கைகளிலே வேலேந்தி, கைகளிலே வாளேந்தி.
சூரசம்ஹார நிகழ்வு முடிந்துவிட்டது. அந்த மைக்கில அரோகரா சொல்லிக் கொண்டிருந்த நண்பர் மைக்கை எடுத்துக்கொண்டு.
ஒரே நிமிஷம் அப்படியே இருங்க. ஒரு வீடியோ மட்டும் எடுத்துக்கிறேன். எல்லாரும் மூஞ்ச மறைச்சிடுற நீ கூட எடுத்து.